இப்ப நாம வந்து இங்க உக்காந்துருக்கிறது அந்த அல்லாவை பத்தி படிக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கும் அல்லாவை பத்தி படிக்கிறதா இருந்தாலும் அது அல்லாஹ் யாரை பிரியப்படுறானோ அவங்க தான் படிக்க முடியும் நம்மளாம் படிச்சிட முடியாது தன்னை பத்தி ஒரு அடியான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அல்ல அவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த இல்ம கல்வி எல்லாம் கொடுக்குறோம் அதனால பாருங்க உங்க எல்லோருடைய அம்மா அத்தாவுடைய கவனத்தையும் அல்லாஹ் இதை பக்கம் திருப்பி விட்டுட்டான் நல்லா எல்லாம் யாரையும் அவங்க வீட்டில் வந்து உங்களை தஷ்கீல் பண்ணி கஷ்டப்பட்டு கூப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை லேசாகிட்டான்லாம் ஆகிட்டான்லாம் இப்போ நீங்கள்லாம் எப்போடா இங்கே மனசாவுக்கு போகலான்ற நிலை மேலே ரெடியாக நிற்கிறீங்க பேக்கை வச்சு அந்த உள்ளத்தில் பிரியத்தை போட்டது யார் எல்லாம் இல்லாட்டினா எப்படி நிற்போம் கையில் பேட்டும் ஸ்டெம்பும் நிற்போம் அப்படி தானே நிறைய பேர் பார்க்குறோமா இல்லையா கரெக்டாக எட்டு மணி பத்து மணி ஆனால் கிரவுண்டுக்கு விளாட போகணும்னு கையில் ஒரு பேட்டு பந்தோட என்ன செய்வாங்க நிற்பாங்க இப்போ நம்ம கையில் வந்து வீட்டில் உள்ள கயிறி சட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டு பேக்கோல நிற்கிறோம் அப்படின்னா யார் நிற்க வச்சிருக்கிறா நம்மளை நல்லா நிற்க வச்சிருக்கோம் அப்போ நீங்கள் தான் வந்து ஒரு பெரிய பகுதிக்கு ஹிதாயத்தை காட்டக்கூடியதற்கு அல்ல உங்களை தேர்ந்து எடுத்துட்டான் ஷால் அதை வந்து தக்க வச்சுக்கணும் மேக்ஸில் வந்து நூறு எடுக்கிறது கஷ்டமாக ஈஸியா கஷ்டமா இவர் ஈஸின்றாரு ஈஸின்றவருக்கு ரொம்ப அடிக்கடி போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார் அவரும் முதல்ல கஷ்டம் தான் சொல்லியிருப்பார் உங்களை மாதிரி தான் சொன்னார் நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க வேற யாருக்கு புரிஞ்சிருச்சோ எழுதுகிறத விட கணக்கு போகிறது ரொம்ப ஈஸி அதே மாதிரி தான் இப்போ நம்ம தீன் இருக்குது பார்த்தீங்களா இப்போ அவ்வளோ தூரம் நாம் இங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம் இங்கே தனியாக இருக்கணும் கொஞ்ச நாள் நம்ம குரானை படிக்கணும் இவங்கெல்லாம் நம்முடைய ஃபேமிலி ஆகிட்டாங்க உடன்பறவாத சகோதரனாக ஆகிட்டாங்க இப்போ கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும் அப்போ தானே இந்த உக்கம் திரும்பினா அம்மா இருப்பாங்க இப்படி திரும்பினா பாட்டி இருப்பாங்க தங்கச்சி அக்கா மாமா மச்சான் இருப்பாங்க இப்போல்லாம் யார் இருக்கா எல்லாம் நியூ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க பேரு அவங்களுடைய ஹேபிட்லாம் புரியுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் என்ன ஆகும் ஊருக்கு போனால் கூட போகட்டும் மாப்பிள்ளை நல்லா இருக்கேன்னு ஃபோன் பண்ணிட்டு பேசுவோம் அது மாதிரி முதல்ல இப்போ செட் ஆகிற வரையே கொஞ்சம் இதாக இருக்கும் நம்ம நாள் நம்ம அம்மா சமைச்சதே சாப்பிட்ருப்போம் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னே ஒன்று அதோட டாப்பாகவும் இருக்கலாம் கொஞ்சம் லோவாகவும் இருக்கும் இதெல்லாம் வந்து இந்த கல்வியை கத்துக்கிறதுக்காக வேண்டி எல்லா ஒருத்தலை நம்மள கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாக்குறோம் ஹம் தேனா வாங்க உடனே வாங்கிடுறோமா எழுதா வாங்கி என்ன செய்வோம் கொஞ்சம் எழுதி பார்ப்போம் அது மாதிரி எல்லாம் அவங்களும் லேசா தட்டி பார்ப்பான் இதுக்காண்டி நம்ம இதை பெருசா என்ன செய்ய கூடாது அம்மா நான் வீட்டுக்கு வந்துடுறேன்மான்னு உடனே போனை போடுற கூடாது ஹம் சரியாயிடும் பழகிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்துடுவீங்க புரிஞ்சுங்களா இப்போ பாருங்க சாலி ஏற்றாலும் அவங்க அவங்க தான் அங்கேயே இருந்தார் அங்கேயே படித்தார் டெல்லி வரையே போனார் இப்போ அங்கேனா இருப்பேன் அதே ஒரு திரும்பி வந்துட்டாரா இல்லை இப்போ எப்படி இருக்கிறார் உங்கள் எல்லாருக்கும் முன்னால் அவர் தான் நிற்கிறாரு போய் அது மாதிரி தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அந்த சிரமத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எங்கே போயிடலாம் ஜம்முன்னு போயிடலாம் பேர்லாம் ஆ சட்டையை எடுத்து போகல ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா கரெக்டாக கையை கைக்குள் ஓடும் ஆ போட்டு மாட்டிகிட்டே அப்படி இருக்குது இருக்கு மாதிரி இருக்குல்ல அருமை தான் இப்போ அங்கேருந்து கிளம்பி வந்துவிட்டோம் சார் இது வந்து வெறும் இருபத்தஞ்சி நாள் தான் கிளாஸ் இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நமக்கும் என்னங்க நம்ம ஊரில் போனால் சொல்லுவாங்க வீட்டு வாசலில் உட்காந்து அந்த பையனை மாதிரி நம்ம பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்வான் நம்ம பிள்ளைய எப்படி வளர்க்கணும் அந்த பையனை மாதிரி வளர்க்கணும் எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கு நல்லா அழகாக தொழுகிறான் ஓதுறான் வணங்குறான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுருவான் இப்போ நாம் மாதிரி ஆகலாமா இன்ஷால்லா ஆ இது வந்துடும் ஸ்கூல் பாடம் மாதிரி இதெல்லாம் இல்லை ரொம்ப ஈஸி ஸ்கூல் பாடத்தோட ரொம்ப ரொம்ப ஈஸி ஆனால் கொஞ்சம் கவனமாக உட்காந்து அஜர சொல்ற சொல்கிற மாதிரி கேட்டு இங்கே உள்ள அந்த சூழ்நிலைக்கு தகுந்த இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நாம் தான் சூப்பர் ஹீரோ இன்ஷால்லா செஞ்சுக்கலாங்களா நல்லா லேஸ் ஆகணும் இன்ஷால்லா கண்ணியமான அல்லா கூட்ட நமக்கு உயர்தரமான ஒரு சிறப்ப எல்லாம் நம்ம கொடுத்திருக்கிற குரானுடைய கல்வியை படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறேன் எல்லாருமே ஸ்கூல் படிப்பு படிக்கிறீங்க ஒரு விடுமுறை நேரத்துல ஒரு பயனுள்ள முறையில் குரான் ஹதீசுடைய விஷயங்களை படிக்கிறதுக்கு அமல் செய்வதற்கு எல்லாம் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கு அல்லாவுக்கு நாம் சுகி செய்யணும் அல்லாவுக்கு நன்றி சொல்லணும் உலகத்துடைய படிப்புகள் இருக்குது பெரிய பெரிய படிப்புகள் இருக்கு டாக்டர் இன்ஜினியர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உயர்ந்த படிப்புகள் என்று சொல்லப்படுது இந்த படிப்பெல்லாம் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள் நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் இருக்கும் ஒருத்தர் பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்காரு பெரிய டாக்டராக இருக்கார் பெரிய இன்ஜினியராக இருக்கார் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த கல்வி பயனோட தான் இருக்கும் போன பிறகு யா போய் மருந்து சொல்ல முடியுமா ஊசி போட முடியுமா ஒரு ஆர்கிட்டக்கு ஏதாவது டிசைன் பண்ண முடியுமா ஒன்றும் செய்யணும் ஆனா தீனுடைய குரானுடைய கல்வி இருக்குதே நம்மளுடைய மௌத்துக்கு பிறகு கியாமத்து நாள் வரைக்கும் பயன் தரக்கூடிய கல்வி குரானை யாரு மனநம் செய்கிறார்களோ இப்போ எல்லாரும் தீனுடைய யார் குரானுடைய மனனும் செய்கிறார்களோ எல்லாருக்கும் நாளைக்கு கியாமத்து நாள் என்ன செய்யணும் ஒரு கிரீட மனைவிக்கப்போம் யார் குரானை மனனம் செய்த ஹாபிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன செய்வாங்க எல்லாத்தன நரகம் விதியாக்கப்பட்ட பத்து பேர்களை எல்லா சொர்க்கத்துக்கு அந்த அவருடைய சுபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் ஒருத்தர் ஹாபிதா இருக்கிறார் ஒருத்தர் நரகத்துக்கு பத்து பேர் தன்னுடைய குடும்பத்தார்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் இவர் சிபாரிசு செஞ்சால் எல்லாம் அவங்களை என்ன செய்வோம் அந்த பத்து பேரையும் நரகத்திலிருந்து இருந்து யார் குரானை மனனம் செய்த ஹாபிதுகளாக இருந்து அவருடைய பெற்றோர்களுக்கு ஒரு கிரீடம் அணிவிக்க அது சூரியனை விட பிரகாசமாக இருக்கும் சூரியன் எவ்வளவு பிரகாசமா இருக்கு அவருடைய வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ இன்னும் பிரகாசமாக இருக்கும் அதை விடவும் ஹாபிஸுடைய பெற்றோர்களுக்கும் எல்லாம் அவ்வளோ சிறப்பு ஒரு ஹாபிஸுடைய பெற்றோர்களுக்கு எவ்வளவு சிறப்புனா அந்த ஹாபிஸ்க்கு எவ்வளவு சிறப்பு பகுதான் ஹாபிஸ் ஆகிறதுக்காண்டி அந்த ஹிவலுடைய ஒரு சூழ்நிலைக்கே தான் எல்லாம் இங்கே பிடிச்சது நம்முடைய மவுத்துக்கு பிறகும் அது பயன் தரக்கூடிய ஒரு கல்வியாகும் இந்த உலகத்துடைய கல்வியெல்லாம் இருக்குது கொஞ்ச நாளைக்கு தான் இந்த உலகத்துடைய கல்வி எதுக்கு படிக்கிறாங்க டாக்டர் எதுக்கு படிக்கிறாங்க இன்ஜினியர் எதுக்கு படிக்கிறாங்க படிப்புகள்லாம் எதுக்கு படிக்கப்படுகிறது சம்பாத்தி உலக சம்பாத்தி பணம் கிடைக்கும் எந்த படிப்பு படித்தா நிறைய சம்பளம் கிடைக்கும் எந்த படிப்பு படித்தா நிறைய வருமானம் கிடைக்கும் வருமானம் தான் ஆனால் ஒரு மனிதன் வந்து பெரிய படிப்பாரியா நல்ல வருமானம் உள்ளவரா இருந்து நல்ல ஒழுக்கம் இல்ல பண்பு இல்லைன்னு சொன்னா அந்த வருமானங்களுக்குள்ள எந்த பிரயோஜனம் தீனுடைய கல்வி இருக்குது தீனுடைய கல்வியோட புராண அஜித்துடைய கல்வியோட நாம உலகியல் கல்வி வேணாம்னு சொல்லலாம் உலகியல் கல்வியும் படிக்கணும் மருத்துவம் படிக்கணும் டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் படிக்கணும் ஆனால் குரான் அஜித்துடைய தொடர்போட நாம செய்யும் போது எல்லாம் வந்து என்ன செய்யணும் அதுக்குள்ளே நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு நம்முடைய சமூகத்துக்கு எல்லாம் பயன் தரக்கூடியதாக இருக்கும் எல்லா கூட பள்ளிவாசினுடைய மாகோல வந்துட்டோம் முதல் விஷயம் இங்க நம்ம ஒருத்தர் ஒருத்தர் கண்ணியப்படுத்தணும் நம்ம எல்லாருமே நல்ல நண்பர்களா இருக்கும் இவரு ஒரு பாடிப்பாரு அவரு ஒரு மா இவரு ஒரு வேலை அவங்க தாப்பினாரு இவரு ஒரு படிக்க எல்லாருக்குமே இப்ப எல்லாம் நம்மளை தேர்ந்தது எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க வெளியே விளையாடி கொண்டிருக்கிறாங்க மொபைல்ல நேரத்தை வேணாக்கி கொண்டு அல்லாவுதலா அதெல்லாம் விட்டுட்டு குரானை படிக்கிறதுக்காண்டி எல்லாம் நமக்கு ஒண்ணு ஒன்னு அதனால முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே ஒரு தியாகத்துலதான் வந்துருக்காங்க அவரை அத்தா அம்மாவ்ட்டு வந்தார் ஒரு அத்தம் அமௌன்ட்டு வந்தார் அவர் விளையாடுறத விட்டு வந்தார் எல்லாருமே ஒரு தியாகம் பண்ணி தான் இங்கே வந்திருக்கும் அப்போ என்ன செய்யணும் ஒருத்தர் மற்றவருக்கும் தன்மையைப்படுத்தணும் மரியாதை கொடுக்கணும் சண்டை சண்டைப்படணும் கொஞ்ச நாள் இருக்கும் கொஞ்ச நாள் இருக்கும் பயனுள்ள முறையில் அவங்க கழிக்கணும் இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா உத்தா அதுக்கு மரியாதை செய்யணும் நம்ம மதரசாவோட உத்தாவது இந்த இருக்கிறாங்க இவங்க தான் இருப்பாங்க அவங்க உங்களுக்கு அல்லா ஒரு பெரிய ஹாபிஸ் ஆலிமா இருக்கும் எல்லாம் இருக்கும் உஸ்தாத் என்ன சொல்றாங்களோ அதை நீங்க நல்லா தான் உங்களுடைய எல்லாருடைய அதுதான் நல்ல இளமாளிகளாக நல்ல அமலுடைய ஒரு உஸ்தாத் முன்மையே கவலை உஸ்தாதுக்கு வந்து என்ன செய்யணும் மரியாதை செக் எந்த அளவு அவங்களுக்கு கண்ணியப்படுத்துறோமோ அந்த அளவு அல்லா உங்களை என்ன செய்வான் நம்மளுடைய இலும்புல வளர்ச்சியை கொடுக்கும் உருதுமா கெடுமா குரு அதான் உடைய இலும் மரியாதையை கொண்டு அதெல்லாம் என்ன செய்யணும் நம்ம இலும்ல வளர்ச்சி அப்படி நம்முடைய ஆமாடுகளில் வளர்ச்சி அப்படி அதனால உத்தாது சொல்றதை கேட்கணும் நம்ம எல்லா நேரம் தொழுகையுடைய நேரங்களில் கூட்டாக இருக்கணும் இப்போ தொழுவு நொஹரு தொழுவூர் போகிறோம் பாடம் ஓத போகிறோம் பாடம் ஓதுகிற நேரத்தில் கூட்டாக இருக்கும் ஒருத்தர் ரெண்டு பேரும் அங்கே நின்று ஒருத்தர் ரெண்டு பேரும் அங்கே நின்று அப்படி இருக்கும் பாடம் இத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அத்தனை மணிக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்துடும் தூங்குற நேரத்தில் எல்லாரும் ஒன்று போல தூங்கினார் ரெண்டு பேரும் அங்கே நின்று பேசிக்கிட்டு படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு பேசிக்கணும் தூங்குற நேரத்தில் தூங்குது படிக்கிற நேரத்தில் படிக்கணும் தொழுகிற நேரத்தில் தூங்கணும் நேரங்களை வீணாக்காம நம்ம இந்த கொஞ்ச நேரமா இருந்தால் கொண்டு எல்லாம் பெரிய பறக்கத்துக்களை இதை கொண்டு நம்மளுடைய இல்மில் நம்முடைய அமல்ல நம்மளுடைய அகலாத்துல எல்லாம் பறக்கிச்சுலாம் அப்படி செய்யலாமா சண்டை கிண்டை போடாம உஸ்தாது என்ன சொல்றாங்களோ கொண்டு சிறுமத்துக்குண்டு வந்து என்ன செய்யறாங்க எல்லாவே நமக்கு கிடைப்பாங்க சார் நம்ம நம்ம ஒரு தியாகத்துலதான் எல்லாரும் வந்திருக்கீங்க ஒரு சிரமப்படுத்தி வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டு இதனுடைய இந்த நமக்கு உங்களுக்கும் காமிப்போம் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் காமிச்சு அவனுடைய கண் குளிர்ச்சியை காமிச்சு செல்லா நம்ம என்ன செய்யறோம் அந்த கூட்டா நானும் அமல்கள்ல இருக்கணும் உள்ள ஈடுபடாம உஸ்தாத் மருத்துல கண்ணியப்படுத்தும் இந்த இலுமுக்கு நம்ம அல்லா விட்டாலும் என்ன செய்யணும் இந்த இளும் உடையவர்களுக்கு கண்ணியப்படுத்தும் யார் குரான் அறிச்சுக்க இழும் தேர்றாங்களோ அவங்களுக்கு மலக்குமார்கள் தங்களுடைய இறக்கைகளை விரிக்கிறாங்க கடலில் உள்ள மீன்கிறதெல்லாம் நமக்காலே துவா செய்யும் ஆனால் இன்ஷெல்லாம் எல்லாரும் அதை பயனுள்ள முறையில் கலந்துக்கிறோம் செய்து கொள்ளாங்களா நம்ம பரிசமானவர்கள் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கிறீங்க பெரிய பெரிய விஷயங்கள அவங்கள சொல்லி உங்களை பயமுறுத்தல ஆர்வமாக வந்திருக்கிறது பெரிய விஷயம் ராஜபாளையத்தில் அவ்வளோ நிறைய பிள்ளைங்க இருந்தும் பக்கத்து ஊர் தலவாபுரத்துலேருந்து நீங்கள் ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்க வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உண்மையிலேயே அங்கே நான் மக்தும் மரிசாவுக்கு வந்திருக்கிறேன் போன தூரம் வந்திருந்தோம் இல்லாமல் அந்த போட்டி கேள்விகளுக்கு வந்திருந்தோம் அப்போ நிறைய குழந்தைகள் இருந்தாங்க பரவாயில்ல தலவாபுரம் எப்போ ஓதுகிற பிள்ளைங்க அதிகமாகறீங்களோ ஓதுற பிள்ளைங்க எப்படி நீங்கள் தொழுவீங்கள்ல தொழு பள்ளிக்கு போவீங்க ஊர் பறக்கத்தாயிரும் நீங்கள் வந்து அடுத்த தலைமுறையில் நீங்கள் தான் ஆலிமா பள்ளிவாசல் தலைவராக பெரிய செல்வந்தரா வேறு சில பொறுப்புகளுக்கெல்லாம் வரப்போகிறீங்க அப்படி தானே இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட தோழுகை குரான் ஓத தெரிஞ்ச அமல் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதோட சிறப்பு ஒன்றுமே இல்லை சரியா தீன் வந்துருச்சுன்னா என்னென்னலாம் வந்துடும் வெறும் படிப்பு மட்டும் இருந்தால் என்ன கிடைக்கும் தீனோட நமக்கு படிப்பு இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்னலாம் வரும் அப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்திற்கு நீங்கள் படிக்கிறீங்க டென்த்துக்கு பிறகு டென்த்தில் ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்துருப்பீங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துருப்பீங்க ஃபஸ்ட்டு குரூப் எடுக்கிறீங்கன்னு வைங்க அப்புறம் அப்படியே ஃபஸ்ட்டு குரூப்லேயே டிராவல் பண்ணுவீங்க அப்படித்தானே மேத்ஸ் பயாலஜி எடுத்திருந்தால் அதெல்லாம் டிராவல் பண்ணுவீங்க அப்புறம் டாக்டருக்கு படிக்க முயற்சி பண்ணுவீங்க நீட்டெல்லாம் இருக்குது அதுக்கு பிறகு ஒரு கால் நம்ம முயற்சி எல்லாம் உதவி இருந்துச்சுன்னா டாக்டர் ஆகிடலாம் அப்படி டாக்டர் டாக்டரானால் என்ன செய்யலாம் நிறைய சேவை பண்ணலாம் மக்களுக்கு உடம்பு சரியில்லாத அது நோயாளிகளை கவனிச்சிக்கிறலாம் நமக்கு பணமும் கிடைக்கும் உங்களுக்கு சேவையும் நடக்கும் அப்படி தானே ரெண்டாவது குரூப்பில் இன்ஜினியரிங் முடிக்கலாம் மூணாவது குரூப்பில் ஆர்ட் அண்ட் சயின்ஸ் காமர்ஸ் எடுப்பீங்க இதெல்லாம் படித்த பிறகு இந்த படிப்பில் காலேஜ் வரைக்கும் எவ்வளோ அதிகமாக படிப்பு இருக்குதோ பிஹெச்டி வரைக்கும் என்னென்னலாம் ப படிப்பு இருக்குதோ அதில் ஒரே ஒரு சப்ஜெக்ட் இல்லை அது என்ன தெரியுமா என்ன இல்லைன்னு சொன்னால் கல்வியாக இல்லை என்ன இல்லைன்னா நீங்கள் பெற்றவங்களுக்கு என்ன கடமை செய்யணும் சொல்லி ஸ்கூல்ல ஸ்கூலில் தராங்களா நீங்கள் பெரியவங்களை மதிக்கணும் சின்ன பிள்ளைங்களை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறணும் மரியாதையாக நடந்துக்கிறணும் அன்பா நடந்துக்கிறணும் இந்த விஷயங்கள் எங்கே வரும் எந்த ஸ்கூலில் எந்த புத்தகத்தில் வருது சொல்லுங்கள் பார்ப்போம் எதுலேயுமே வராது வராதுல்ல அதை நம்ம தனியாக தான் படித்தாகணும் நமக்கு பெற்றவங்க சொல்லித்தரணும் மற்றவங்க சொல்லி தர்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்கும் நம்ம கற்றுக்கறோம் நம்ம எங்கே படிப்போம் பள்ளிவாசல்ல மதரசாவில் உஸ்தாதிட்ட மட்டும்தான் படிப்போம் ஆனால் ஒரு காலத்துக்கு பிறகு அதுதான் முக்கியமான படிப்பாயிரும் நிறைய பேர் நிறைய வீடுகளில் நீங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறீங்க சரியா சின்ன பிள்ளைகளாக இருக்கிறீங்க உங்களுக்கும் ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வயசாகும் வயசாகணுமா இப்போ ஒரு வயசு எத்தனை பத்து வயசு அறுபது வருஷம் கழிச்சு உனக்கு எத்தனை வயசு அறுபது வருஷம் எழுபது வயசு ஆயிடும் எழுபது வயசுல உனக்கு நெறச்சிருக்குமா நிறைச்சிரும் குடு குடு கிழவன் ஆயிடுவோம் எல்லாருக்கும் உள்ளது தானே ஆயிடுவோம் அப்ப நமக்கு மற்றவங்களுடைய உதவி நமக்கு தேவைப்படும் நம்முடைய பிள்ளைங்க நம்ம தொழுவு போனா பள்ளிவாசல்ல நம்ம கையை பிடிச்சி அப்படி தூக்கி விடுறதுக்கு உட்கார வைக்க அல்லது உதவி செய்ய வைக்க உதவி தேட தேவைமா இப்படி உதவி செய்யணும்னு நம்ம படிக்கிற படிப்புல வரல குரானில் வருது ஹதிசில் வருது அப்படிதானே நம்மளை பெத்தவங்களை பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை இப்போ வளர்க்குறாங்க அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் என்னமோ செய்யணும் பெற்றவங்களுக்கு நம்ம என்ன கடமை செய்யணும் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள் ஆ மரியாதை கொடுக்கணும் அவங்க சொன்னதை கேட்கணும் அப்படி தானே நாம் நாளைக்கு நம்ம படித்து முடித்து சம்பாதிக்கிற காலத்தில் அவங்க வயசான பிறகு அவங்களுக்கு வேண்டிய எல்லா பணிவடையும் நம்ம செய்யணும் செய்யணுமா இல்லையாமா அது நம்ம கடமை அந்த கடமையை எங்க போய் படிச்சுக்கிருவோம் இங்கதான் படிச்சுக்கிற முடியும் நம்ம சொந்த பந்தங்களை ஆதரிச்சு நம்ம இருக்கணும் நன்னா நன்னி ராதா ராதி நம்முடைய அண்ணன் தம்பி இவங்க கூடலாம் நம்ம என்ன சொல்லணும் சண்டை போடாம சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கறதை யார் சொல்லி தருவா நமக்கு ஆஹ் இதெல்லாம் உஸ்தாதிட்ட மட்டும்தான் நீங்க தெரிய முடியும் ஏன்னா நாங்களும் தான் படிச்சுக்கிட்டோம் எப்படியும் முன்னாடி போனா விகல் நாயகம் அந்த காலத்துல ரசூசலா அலிசலம் அவங்க கத்து படிச்சு தான் அவங்களுடைய சீடர்கள் அவங்களுடைய தோழர்கள் சா மக்கள் கத்துக்கிட்டாங்க அப்படி வழி வழியா நமக்கு வந்து சேர்ந்துருக்கு இப்ப நீங்க பெரிய ஆயிட்டீங்க ஓதி படிச்சு வந்துட்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க உங்கள்ட ஓதுற பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி தருவீங்க இப்ப உங்க அத்தா அம்மாவுக்கு நல்லபடியா பார்த்துக்கோங்க பணி செய்யுங்க செய்வீங்க மரியாதையாரு ரொம்ப கண்ணியம் இல்லாம பேசிடாதீங்க முறைச்சி பார்க்காதீங்க சீன் கூட சொல்லாதீங்க அப்படின்னு நீங்க உஸ்தாத் ஆன பிறகு சொல்லி தருவீங்க இப்ப நம்ம உஸ்தாதுல கத்துக்கிறனும் இல்லமா அப்போ நீங்க எதுக்கு இங்கேருந்து வந்திருக்கீங்க தலாபுரத்தில் எதுக்கு வந்துருக்குறீங்க குரான் போதனும் மார்க்க விஷயங்களை தெரிஞ்சுக்கிறனும் இந்த மார்க்கு விஷயம் நமக்கு என்ன சொல்லி தருது வீட்டுல பெத்தவங்கிட்ட தொடங்கி வெளியில எல்லாத்து நாம் நாம எப்படி நடந்துக்கிடணுங்குற உண்மையான வாழ்க்கை முறையை சொல்லித்தர் இதுதான் உண்மையான வாழ்க்கை முறை இந்த காசு சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தான் படிப்பு பரபரப்பா ஸ்கூலுக்கு போகிறோம் புக்கு சுமக்குறோம் பணம் கட்டி படிக்கிறோம் அதில் சொல்லித்தராத விஷயங்கள் இப்போ நீங்கள் காரில் வந்தீங்களே எவ்வளோ டிக்கெட் எடுத்தீங்க அசத்துக்கிட்ட எவ்வளோ டிக்கெட்டு ஃப்ரீயாக கூப்பிட்டு வந்தாங்க ஆனால் ஃப்ரீயாக நம்ம படிக்கிற படிப்பில் தான் முக்கியமான செய்தியே சொல்லி தர்றாங்க ஆனால் நம்ம காசு கட்டி படிக்கிற படிப்பில் சம்பாத்தியத்தை சொல்லி தர்றாங்க அதில் அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை அவங்க சொல்லித்தர்றதில் இந்த உலகத்தோடு முடிஞ்சிடும் இந்த படிப்பு தான் தீனுடைய படிப்பு தான் இந்த மதர்சாவனுடைய படிப்பு தான் எங்கே வரும் மௌத்துக்கு பிறகும் நம்ம கூட வரும் சொர்க்கத்துக்கு நம்மளை கொண்டு போகும் நாம் நம்மளுடைய பெற்றோர்களுடைய துவாவை வாங்குற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் சேரும் பெத்தவங்கள்ட்ட ரொம்ப மரியாதையா இருக்கணும் சொந்த பந்தவங்கள்கிட்ட வயசானவங்கள்ட்ட உஸ்தாதுமார்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும் கண்ணியமா நடந்துக்கணும் மரியாதை நடந்துக்கிறணும் அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா மறைமுகமான அறிவை அல்லா கொடுப்பான் நீங்க பார்த்து ஓதுறீங்கல்ல குரான் ஓதுறீங்க இப்ப மனப்பாடம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க தீனுடைய கல்வியை படிச்சுட்டு அதில் என்ன சொல்லி இருக்குதோ அது மாதிரி நடந்தீங்கன்னா இந்த குரான் உங்களுக்கு ஈஸியாயிடும் கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ண மாட்டீங்க மூணு வருஷத்தில் மனப்பாடம் பண்ண வேண்டிய முழு குரானை ரெண்டு வருஷத்தில் அல்ல மனப்பாடம் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவோம் சரிம்மா அப்போது இங்கே வர்றது நீங்கள் எட்டு பேர் வந்திருக்குறீங்க அதாவது இந்த உள்ளூர் பிள்ளைங்களை தவிர இருந்து தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டு ரெடியாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து படிக்கிற படிப்புக்கும் என்னுடைய கல்விக்கும் நன்மை இருக்குது ஆனா அதை விட வெளியிலிருந்து வந்தவங்களுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான நன்மை கொடுக்குறேன் சரியா அப்படிங்க ஒரு ஆள் கூட என்ன செஞ்சிடக்கூடாது வராம இருந்துடக்கூடாது உங்களுடைய பொறுப்பு என்னன்னா இன்னும் யாராவது தயாரா இருக்கிறாங்களா நம்முடைய நட்புல நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருக்காங்களா கூட்டிகிட்டு வரணும் இந்த ஒரு மாசம் இருபத்தஞ்சி நாள் இருக்கு இல்லையா நிறைய விஷயங்கள் கத்துக்கிறலாம் ஸ்டிக்டா இருக்காது அசர்த்து உங்களை நல்லா ஜாலியாக வச்சுக்கிருவாங்க படித்து கொடுப்பாங்க கண்டிஷனாக இருக்காது இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம் தொழுதுக்கலாம் புதுசாக என்ன செஞ்சுக்கலாம் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த இருந்து இருந்ததுனால படிச்சுக்கரலாம் தொடர்ந்து யாராவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்ந்து இங்கே வந்து ஸ்கூலில் இங்கேயே ஸ்கூல் டியூஷன் நடக்கும் ஃபிஃப்த்துக்கு மேலே யாருக்காவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா குரான்ஸ் இங்கேயே என்ன செஞ்சுக்கலாம் தொடர்ந்து படிச்சுக்கலாம் தொடர்ந்து படிக்க நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா சாப்பாடு ஏற்பாடும் இந்த மரிசாலையே உங்களுக்கு பண்ணி தருவாங்க நீங்கள் இந்த இருபத்தி நாள் படிக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும் உங்களுடைய பே பே உங்களுடைய அத்தா மட்டும் நீங்கள் போய் பேசலாம் மரிசா நல்லா இருக்குதுமா நான் போய் அங்கே முழுசாக நான் ஓதுறேன் படிக்கிறத அங்கே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன் நான் இங்கே அஞ்சு படிச்சு ஆறு படிச்சிருக்கிறேன் அடுத்த கிளாஸை நான் அங்கே போய் படிச்சுக்கிட்டு நைன்த்துக்குள்ளே நான் ஹிஸு முடிச்சிடுவேன் குரான் மனப்பாடம் பண்ணிடுவேன் அப்புறம் வந்து டென்த்து படித்து நம்ம ஆளி ஓதிக்கலாம் அப்படிங்கிற ஆர்வம் இந்த இருபத்தஞ்சி நாள் உங்களுக்கு வந்துரு வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் தொடர்ந்து இங்கே வந்து கிடலாம் சரியா ம் அதனால் நீங்கள் இன்ஷால வந்து ஓதுங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க மற்றவங்கட்டும் ஞாபகப்படுத்தி அழைச்சிட்டு வாங்க நாளைக்கு யாரு பேச வேண்டியதுச்சின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசி அனுப்பிச்சிட்டு வாங்க சரியா நல்லா ஓதிக்கும் நல்லா பிறகு செய்யும் اللهم ربي السر ولا لا وتمن بالخير و بكره يا فتاه اللهم ربي, يتر ربي يسر ولا تعسر وتمن بالخير وبك نستعين يا فتاح ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة முல்லிதானி எல்லிசாரி யஃபஹு யஃபஹு கௌலி கௌலி சுபஹானக இன்னக அந்தல் அலீமுல் ஹகீம் சுகாதாரம் இல்லாமல் அவள் அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் الله بسم الله الرحمن الرحيم <applause> الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نتقون إياك نستعين يهدنا الصراط المستقيم الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين غير المغلوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب. ذلك الكتاب. لا ريب فيه. لا ريب هدى للمتقين الذين يؤمنون بالغيب. وَيُقِيمُونَ الصَّلَاةَ, ويقيمون الصلاة وَمِمَّا رَزَقْنَاهُمْ ينفقون, يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ بما وما أنزل من قبلك. وما أنزل من قبلك. وبالآخرة هم يوقنون. أولئك على هُدًى من ربهم. وأولئك هم المفلحون.

اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه ربنا ولمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم ان قلوبنا ونواتينا وجوارحنا بيدك لم تملك منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا وأهدنا إلى سواء السبيل اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء اللهم اجعلنا هادين مهتدين غير ضالين ولا مضلين اللهم اجعلنا كببا لمن اهتدى اللهم اكفنا شر ما في القضاء ولا تعذبنا بالجرائم يا كريم يا رحيم يا الله اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارزقنا علم التوحيد وعمل الاخلاص وحسن الخلق بالقران. ونجنا من النار بالقران. وادخلنا في الجنه بالقران. اللهم اجعل القران لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وعلى السراة نورا وفي الجنه رفيقا ومن النار شترا وحجابا ويل الخيرات كلها دليلا فاكتبنا على التمام وارزقنا دام بالقلب واللسان وحب الخير والشهاده وحب الخير والبشر اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم أنت واكدنا في قبورنا آمين. اللهم جعل قبورنا رو اللهم اغفر لنا اللهم يسر أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم رحمنا بالقرآن العظيم اللهم جعلوا لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منهما ما وعلمنا وعلمنا منه ما جهلنا وارزقنا وارزقنا الليل وانا النهار وجعلوا لنا حجة يا رب العالمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين سبحان ربك رب العزة عما والحمد لله رب العالمين